ஆ, நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் ஒரு நேயர் வந்து கேட்டிருந்தாங்க, அவர் பாத்ரூம் போகையில் டூ பாத்ரூம் போகையில் சளி சளியாக போகுது, எப்படி வந்து அந்த மூக்கு சளி வருமோ அது மாதிரி சளி சளியாக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு எப்போ வந்து லங் டிசார்டர் இருந்துச்சு சொன்னாக்கா லார்ஜ் இன்டெஸ்டின் அந்த மாதிரி ஒர்க் பண்ணும். லங் டிசார்டர் அதாவது லங்ஸில் எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் நீங்கள் லார்ஜ் இன்டெஸ்டின் பாதிப்பு ஏற்படும். ஏன்னா லங்ஸும் லார்ஜ் இன்டெஸ்டினும் ஜோடி குரூப்பு. இது மாதிரி நீ சளி சளியாக போகிறது நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. லங்ஸை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கணும். இந்த லங்ஸை சரி பண்ணுறதுக்கு மிக முக்கியமான பாயிண்ட் வந்து ரெண்டு செவன்டீன். இந்த ரெண்டு செவன்டீன் இந்த நிப்பிளுக்கு மத்தியில் இருக்குது. இதில் அக்குபஞ்சர் படித்தவங்க நீங்கள் நேராக வந்துட்டு அக்குபஞ்சர் பண்ணிக்கலாம். அக்குபஞ்சர் படிக்கலாம், ஜஸ்ட் இந்த இடத்துல நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா கிளாக் வைஸ் அழுத்திக்கிறங்க. ஒரு பதினெட்டு முறை இருபத்தி இருபத்தி ஏழு முறை நல்லா அழுத்திக்கிறங்க. அது பண்ணால் லங்ஸ் சரியாகும் ஆட்டோமேட்டிக்காகவே. அந்த அந்த சளி சரியாக பாத்ரூம் போகும் இல்லையா, அது சரியாக போயிடும். இல்லை அது பண்ணி சரியா இல்லைன்னு சொன்னால் L I five H J six. L I five எங்கே இருக்குன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த அனாட்டமிக்கல் ஸ்னப் பாக்ஸ், இது பெருவிரல், இது வந்து ஆள்காட்டி விரல், இது ரெண்டு பக்கத்தில் அப்படி பண்ணிக்கலாம் ஒரு பல்ல வரும். அந்த அனாட்டமிக்கல் ஸ்னப் பாக்ஸ்னு பேர். அதில் நல்லா கிளாக் வைஸ் அழுத்தம் கொடுத்துக்கிறங்க. அது இல்லாமல் இந்த விரலை நாலு விரல் வச்சு இந்த சென்டரில் நல்லா இங்கே பாருங்க, இங்கே வந்து நாலு விரல் வச்சுட்டேன். நாலு விரல் வச்சுட்டு இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. கொடுத்துறப்ப உங்களுக்கு வந்து அந்த வயிற்றுப்போக்கு, சளி சளியாக போகிற வயிற்றுப்போக்கு உங்களுக்கு சரியாக போயிடும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து பலன் கிடைக்கும். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கு அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பற்றி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.